அன்பு நேயர்களே வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் ஜொலிக்கும் ராஜயோகம், ஷைன் ஷைன் என்றாலே ஜொலிக்கக்கூடியது என்றாலே சுக்கிரனை நீங்கள் ஜொலிக்க ஜொலிக்க பார்க்கலாம். அந்த சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன். அன்பு, பாசம், காதல் இவற்றிற்கு அற்புத காரணமாக இருக்கக்கூடிய இந்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடியவன் இந்த சுக்கிரன். இவன் உங்கள் ராசிநாதன். இந்த சுக்கிரன் ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியும் சுக்கிரன். அதாவது உங்களுடைய அழகு, உங்களுடைய அறிவு, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருள் இவற்றிலேயே உங்களுக்கு ஒரு சிறு சிறு சிக்கல்களை அல்லது சிக்கல் மூலமாக சாதனை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய், அவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியுமாக வருவார். இப்படி உங்களுக்கு இணை ஒரு விரயத்தையும் உங்கள் ராசி ஒரு ஆறாம் இட பாவகங்களையும் தரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வினோத அற்புத யோகங்களை எல்லாம் சாதாரணமாகவே பெற்றிருக்கக்கூடியவர் தான் ரிஷபம். இருந்தாலும் கூட இப்போது என்ன ஜொலிக்கும் ராஜயோகம், காம திரிகோணத்திலே கற்பூர கிரகங்கள். உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் நிலை, இதிலே செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார், வக்கரமும் பெறுகிறார். வரக்கூடிய காலங்களில் டிசம்பர்ல வக்கரமும் பெற்று விடுவார். இந்த நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாக, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி இவர் நீச்சம் ஆகையினாலே வாழ்க்கை துணையினுடைய நிலைகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. ஆனால் சற்று படபடப்போ அல்லது அவசர குணமோ இல்லாமல் இருந்தால் வெற்றி, மிகப்பெரிய வெற்றியை தரும். சரி, காம திரிகோணம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். காம திரிகோணம் என்பது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம், அந்த மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் பதினொன்று. ஆக இந்த மூன்று இடங்களும் ஒன்றோடு ஒன்று வினோத தொடர்பை பெறும்போது காம திரிகோணம் என்பது செயல்பெற துவங்கும். சூரியன் இப்போது உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் சந்தோஷத்திற்கு, புகழிற்கு, நம்பிக்கைக்கு, விசுவாசத்திற்கு, அன்பிற்கும் கூட, அல்லது பண்பாக சில விஷயங்களை அன்பாக செய்ய வேண்டும் என்றாலும் கூட சூரியன் சிறப்பாக அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, ராயல்டி, இந்த ராஜத்தன்மை, அதனால்தான் ஜொலிக்கும் ராஜயோகம் என்று சொன்னேன். விபரீத ராஜயோகத்தை தரக்கூடியது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனை ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல சென்றிருக்கிறார், தனுசுவில இருக்கிறார். ஆகையினால இப்போது உங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். உள்ளபடியே சொல்ல போனால் உடல் நலத்தை மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடு, உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தை மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பார்த்து கொண்டால் இருக்கக்கூடிய நிலைகளிலேயே வெற்றி பெற்ற தலைவராக மாறுவீர்கள்.
அரசியலில் இருந்தால் ஒரு வெற்றி பெற்ற தலைவர், குடும்பத்திலே என்றால் குடும்ப தலைவி, குடும்ப தலைவர் என்ற அந்த பொறுப்பு இருந்தாலும், ஏற்கனவே குடும்ப தலைவராகத்தான் இருக்கிறேன், குடும்ப தலைவியாகத்தான் இருக்கிறேன் என்றால் இப்போது அதற்கான உண்மையான மதிப்பு கூடும், வெற்றி என்பது இருக்கும். ஆகையினால சூரியன் இப்போது நீச்சத்திலிருந்து நீங்கி விருச்சிகத்திலே புதனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு இணை, அதாவது உங்களோடு இணைந்து வேலை செய்பவர்கள், வாழ்க்கையில இணைந்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் மூலமாக வெற்றி என்பது இருக்கும். ஆனால் படபடப்பு என்றால் நெஞ்சுக்காகாது, நெஞ்சு என்றால் ஹார்ட். அதனால் உங்களுடைய இதயத்தை எப்போதும் சந்தோஷத்தோடு வைத்திருக்கும் போது உடல் நலத்திலே சிக்கல் இல்லாமல் இருக்கும். எந்த விதமான சிறிய நோய்கள் தென்பட்டாலும் உடனடியாக அதற்கான மருத்துவம். ஹை ஃபீவர் வரவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த உடலினுடைய உஷ்ணம் அதிகரிக்கும் போது அதை குறைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுடைய செயல்பாட்டை குறைக்கும். ஆகையினால்தான் ஜுரம் அதிகமாக ஆக அந்த வெப்பம் நாம் ஃபீல் பண்ணும்போது, நமக்கு அந்த வெப்ப பாதிப்பு உணரும் போது ஈர துணி அல்லது ஐஸ்ல ஐஸ் வாட்டர், ஜில்லென்று இருக்கக்கூடிய குளிர்ந்த நீரிலே நினைத்த ஒரு துணியை நெற்றியிலே வைப்பார்கள். ஏனென்றால் உஷ்ணத்தை குறைக்க. ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால் கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த கோபத்தை தவிர்த்தால் இப்போது சூரியன் உங்களுடைய ஏழாம் நிலையிலே, அதாவது இந்த காம திரிகோணத்திலே ஒரு கற்பூர கிரகமாக டக்கென்று ஒரு விஷயத்தை உங்களுக்கு தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பை பெற்று இருக்கிறது. அப்போது இன்டெலிஜென்ஸ், அறிவு ஆற்றல், புதனோடு இணைந்த இந்த அறிவு ஆற்றல் உங்களுடைய மூளை திறன் வழியாக மிகப்பெரிய ஒரு விஷயத்தை யோசித்து சிந்தித்து வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக தரக்கூடியதாக இருக்கும். பதினோராம் இடத்து ராகு என்ன செய்வார்? பதினோராம் இடத்து ராகு தொழில், வேலை அல்லது மாத சம்பளம், அரசு எதுவாக இருந்தாலும் ஒரு லாபம் என்பது உங்களுக்கு கைப்பணமாக மாற வேண்டும் என்றால் அதிலே ஒரு மிகப்பெரிய லாபத்தை தர வேண்டும் என்ற அந்த சூழ்நிலையில இந்த மூன்றும் இணைந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில். ஆகையினால உங்களுடைய சகோதரர்களை அவர்களுக்கு இணக்கமாக செயல்பட்டு உண்மையிலேயே உள்ளன்போடு இணக்கமாக செயல்பட வேண்டும். இதுதான் இங்கு இருக்கக்கூடிய டாஸ்க். காரணம், இந்த காம திரிகோணத்திலே சூரியன் புதனோடு இணைந்திருக்கக்கூடிய இடத்துல இரண்டு பார்வைகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய வக்ர குருவினுடைய பார்வை, இது மிக சிறப்பு. மேலும் ஒரு பார்வை என்னவென்றால் சனி பகவானுடைய பலம் பொருந்திய பத்தாம் இடத்து பார்வை. ஆகையினால் இந்த ஏழாம் இடத்து உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பார்ட்னர், யாரை நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக நினைக்கிறீர்களோ இவர்களையெல்லாம் குறிக்கும். இந்த ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினால் அதுல நேர்மை இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த ஏழாம் இடத்துல டாமினன்ஸ், ஆதிக்க சக்தியாக சூரியன் இருப்பார். ஆகையினால இப்போது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ உங்களுடைய யார் உங்களுக்கு உதவுவார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு தங்கம், செம்பாலான பொருட்களை, சிறு பொருட்கள், எளிய பொருட்களை பரிசாக தருவது கூட ஒரு பரிகாரமாக அமையும். அது மட்டுமல்ல, இதுவரை சேமிப்பு கரைந்து கொண்டே இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது சேமிப்பு உயரும். பாக்கிய நிலைகள், அதிர்ஷ்ட நிலைகள், இந்த மற்றது எப்படி இருந்தாலும் சரி, இப்போது இரண்டு யோகங்கள் உங்களுக்கு அற்ப அற்புதமாக வேலை செய்யும். ஒன்று, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குருவிற்கு வீடு கொடுத்திருக்கிறார், குரு சுக்கிரனுக்கு வீடு கொடுத்திருக்கிறார். இப்படி பரிவர்த்தனை யோகம், இது ஒரு அற்புதம். எது சிறக்கவில்லை என்றாலும் இது சிறக்கும் பரிவர்த்தனை யோகம். அது மட்டுமல்ல, இந்த சூரியனுக்காக சில எளிய பரிகாரங்களை செய்வது என்பது அற்புதம். ஞாயிற்றுக்கிழமைகளில விரதம் முடிந்தால் இருப்பது, அதேபோல் அதிகாலை சூரியனுக்கு முன்பாக எழுவது, பசுமாட்டிற்கு உணவு தருவது, முடிந்தால் செம்பு, அந்த செம்பாலான வளையல்கள் அல்லது இவற்றையெல்லாம் அணிவது, செம்பாலான ஏதோ ஒன்றை உங்களுக்கு பிடித்த ஆபரணங்களை அணிவது. அது மட்டுமல்லாமல் நீராடுவது, அதிகாலையிலே நன்னீர் ஆடுவது, அதாவது சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து ஒருவேளை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே நன்னீர் நதிகள் இருந்தால் நீராடுவது. இப்போதெல்லாம் நன்னீர் நதிகளிலே ஏதோ ஒன்று கலந்து விடுகிறார்கள். அதாவது இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் எல்லாம், தொழிற்சாலை கழிவுகள் எல்லாம் கலந்து விடுகிறார்கள் கலந்து விடுகிறார்கள். ஆகினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். சரி, இது எப்படிப்பட்ட அற்புதங்களை உங்களுக்கு தரும் என்றால், நிச்சயமாக சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதி. சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்திலே இருக்கிறார். இப்போது ஒரு நெடுந்தூர பயணங்களின் மூலமாக உங்களுடைய குடும்பத்திலே ஒரு அர்த்தமுள்ள விஷயங்கள் பூக்கும், அது வெற்றி பெறும். அதே போல் உங்களுடைய கரியர், உங்களுடைய தொழில், வேலை இவற்றிலே உற்ற நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். இந்த காம திரிகோணத்தினுடைய இந்த கிரகங்கள் ஆக்டிவேட், அதாவது செயல்படக்கூடிய துவங்க அற்புதமாக செயல்படும். இதனால் நல்ல ஒரு புகழ் என்பது ஏற்படும். புகழ் பலருக்கு ஏற்படும். சிலர் தீய செயல் செய்து கூட தான் பேப்பர்கள், நியூஸ் பேப்பர் எல்லாம் வருகிறார்கள். ஆனால் நல்ல விஷயத்திலே புகழ் ஏற்படும். உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்கள் வாழ்க்கை துணை, இவர்களுடைய தரம் கூடும். அவர்களுடைய பணம், பண மதிப்பும், அதாவது அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களும் கூடும். உங்களுடைய உடன் பிறந்திருக்கக்கூடிய இளையோர்களுக்கு வருமானம் கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியோ சந்தோஷமோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அதே போல் முக்கியமான விஷயங்களிலே பேசும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அல்லது உங்களுடைய வேலை துணை உங்களுக்கு ஆதரவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. இப்போது இதற்கான எளிய பரிகாரங்கள் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். வில்வ இலைகளை வைத்து சூரியனுக்கு பூஜை செய்வது அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜொலிக்கும் ராஜயோகம் என்பது அவ்வப்போது சிறு சிறு கிரக பெயர்ச்சிகள் தரக்கூடிய, கிரக இணைவுகள், யோகங்கள் தரக்கூடிய அற்புதங்களை உங்களுக்கு நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.